வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆரோ.
என்ன பெரிய மீன் வாங்கிக்கலாம் பார்த்தா மூஞ்சி எடுத்து மாட்டேங்கானே.
இன்றைக்கி நம்ம பார்க்குறது கெள்ளல் மீனை வெட்டுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு டாக்டர் இன்னைக்கு கிழவா இதுக்கு கெல்லலுக்கு நல்லா இருக்குடா.
இந்த கெள்ளல் மீன் வந்துக்கிட்டு வாவல் மீன் மாதிரியே இருக்கும் பார்க்குற ஷேப் வந்துக்கிட்டு. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். ஆனால் வாவல் மீன் அளவுக்கு இருக்காது.
வேற மாதிரி வைக்கணும்ப்பா. ஒவ்வொரு மீனும் ஒரு ஸ்டைலு.
இந்த மீனில் செதில்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். பார்க்குறதுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் வந்துக்கிட்டு அதை க்ளீன் பண்ணும்போது தான் தெரியும் நல்லா பெருசாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வெட்டுறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், கெள்ளல் மீன் வெட்டுறதை. ஆனால் இதில் வந்து கழிவு எப்போவுமே கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இந்த கெள்ளல் மீனில் கொழுப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறத தான் நம்ம பார்க்குறோம்.
கொழுப்பு பத்திலா சூப்பரா இருக்கு.
அதை தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீனை வந்துக்கிட்டு எங்கள் ஊரில் கெள்ளல் மீன் சொல்லுவோம்.
நல்லா இருக்கு, கொழுத்த மீன்,
உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனை சாப்பிட்ருந்தா இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்ல கொழுத்த மீன், சென கிடையாது.
இந்த மீனை குழம்புல போட்டாலும் சரி பொரிச்சாலும் சரி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை இப்போ நம்ம பீஸ் போடுறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கெள்ளல் மீன் ஒரு மீன் வாங்கினா போதுமுங்க, நம்ம குடும்பம் 3 குடும்பத்துக்கு சாப்பிட்ற மாதிரி சதைகள் இருக்கும். இதில் வந்துக்கிட்டு எலும்புகளுமே சென்று எலும்பு மட்டும் தான் இருக்கும். சைடில் ஃபுல்லாக சதை தான் இருக்கும். இன்னொன்று மீட் ரொம்ப உள்ள மீனுன்னு சொன்னால் இந்த கெள்ளல் மீனை சொல்லலாம். இப்போ நாம் வெட்டின மீனோட எடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 kilo இருக்கும். கெள்ளல் மீனெல்லாம் கூட்டம் கூட்டமாக வரும்னு சொன்னால் ஒரு 5 கிலோ சைஸு, 4 கிலோ சைஸு இந்த மாதிரி சைஸு தான் கூட்டம் கூட்டமாக வரும். சின்ன சைஸ் வந்து என்றைக்காட்டும் ரேராக தான் வரும், கூட்டமாக வராது. அதுவும் இப்போ இந்த மீனை வெட்டி முடிக்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் குறைகள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை திருத்திக்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்பது நானும் ஃபிஷர்மேன்.